சுன்னாவை தெரியாத விஷயத்திலும் ஃபாலோ பண்ண அப்துல் ரஹ்மான் லவ்ஸாய் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அஸ்-சுன்னா ஹிய மஅரிஃபா வலா மஜ்ஹூலா. இது ஒரு காய்தா இல்லை, இது இது ஒரு காய்தா இல்லை, இது அவங்க ஹதீஸுடைய தர்சில செய்யப்பட்ட செய்தி. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு ஒரு தரப்பு மக்கள் தனக்கு தெரிந்தவற்றில் மட்டும் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அதற்கடுத்து சுன்னாவினுடைய மற்ற இயல்புகளை தேட மாட்டார்கள். சுன்னா சுன்னாவில் காட்டப்பட்ட வழிகாட்டுதல்களை தேடவே மாட்டார்கள். அது மட்டும் இல்லை, சுன்னாவிலிருந்து சில உலமாக்கள் மூலமாக வழிகாட்டப்பட்டாலும் அதை புறக்கணிப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈத் முஸல்லா, அது சில சுன்னாக்கள் இருக்கிறது. ஜும்ஆ தொழுகை சம்பந்தப்பட்ட சில சுன்னாக்கள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தொழுகை சம்பந்தப்பட்ட சில சுன்னாக்களும் இருக்கிறது. ஏன் எல்லா மக்களாலும் அந்த சுன்னாவை ஏற்க முடியல அப்படின்னா அது குறித்த ஆதார புரிதல்கள் இல்லை, அதான் மஜூலாக இருக்கின்றார்கள். அது குறித்த தேடல்கள் இல்லை. ஏன் எனக்கு இதுதான் போதிக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய அறிவின் எல்லை இவ்வளவுதான், மார்க்கத்தில் மார்க்கத்தில் என்னுடைய தேடல் எல்லை இவ்வளவுதான், என்னுடைய அறிவின் எல்லை இவ்வளவுதான், இதுக்கு அடுத்து நான் போக மாட்டேன் என்று ஒரு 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 பிடிவாத குணத்தோடு இருப்பதால் அந்த இடத்துல தேடலே அறியாமைக்கு ஒரு சப்போர்ட்டாக, தேடாமல் இருப்பதே அந்த அறியாமைக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல என்ன ஏற்படும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சுன்னா இல்லாத ஒரு வாழ்க்கையில், சுன்னா அமல்படுத்தப்படாத ஒரு இடத்தில் பிரச்சனைகள் வரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களை முழுமையாக அமல்படுத்தாத குற்றம் ஏற்படும். அது மிகப்பெரிய குற்றம். ஷேக் இப்னு பாஸ் அந்த ஷரஹ் துருசுல் ஆமத் முஸ்லிமீன் அந்த வகுப்பில் அதான் சொல்லுகிறார்கள், சுன்னாவை இழந்தால் இந்த சமுதாயம் குற்றத்திற்கு ஆட்படுவார்கள். அந்த குற்றத்தை நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எதை சொல்லியும் தப்பித்து விட முடியாது. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء. அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், நரகவாதிகள் பேசுவானா? நரகவாதிகள் காலு பலா, ஆமா ரப்பே வந்தாங்க, சொன்னாங்க, போனாங்க, நாங்க மதிக்கிறோம். ஃபகذبنا ஃபகுல்னா மா நஸல அல்லாஹு மின் ஷை, இது சம்பந்தமான எந்த இடத்திலும் எங்களுக்கு அபிப்பிராயம் இல்லை என்று நாங்கள் விரண்டோடி விட்டோம், விரட்டி அடித்து விட்டோம், நாங்கள் அதில் புறக்கணித்து விட்டோம். ஃபகذبனா.
நாங்கள் அதில் முரண்பட்டு விட்டோம், எனவே எங்கள் வேதனைக்கு ஆளாகிறோம். நரகவாதிகள் பேசுறது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் பேசுறதை எடுத்து காட்டுகிறது. இது எதை காட்டுகிறது? ஷேக் இப்னு பாஸ் பேசி நான் சொல்லுது, இது எதை காட்டுகிறது? சுன்னாவை முழுமையாக புறக்கணித்தவர்களுடைய நிலை நாளை நரகத்தில். அப்போ முதலில் சுன்னாவை புறக்கணிக்க கூடாதுன்னு சொன்னா தேடணும். அந்த தேடல்ல எது நமக்கு கிடைக்குதோ, எது அஹ்லு சுன்னா உலமாக்கள் எது நமக்கு வழிகாட்டுதலாக தர்றாங்களோ அதற்கு முழுமையாக கட்டுப்படணும். அந்த கட்டுப்பாடில் தான் நமக்கு ரஹமத்தே இருக்குது. சரி, அப்போ அப்போ அந்த தேடலில் சரியான அஹ்லு சுன்னா உலமாக்கள்கிட்ட தேடணும் என்று சொல்லியிருப்பாங்க பல உலமாக்கள். ஆனா சரியான அஹ்லு சுன்னா உலமாக்கள்கிட்ட கல்வியை தேடினாலும் அடுத்த கட்டம் என்ன? அதை பேணி பாதுகாப்பது. அடுத்த கட்டத்துக்கு போயிடணும். இல்ம தேடணும், சரியான அஹ்லு சுன்னா உலமாக்கள்கிட்ட தேடணும். அடுத்த முடிவு என்ன? அதை பேணி பாதுகாக்கணும். அந்த மூன்றாவது நிலைக்கு போயிடணும். அதைத்தான் ஷேக் இப்னு பாஸ் ஷரஹ் துருஸ் லிஆமத்தில் முஸ்லிம்ங்கிற பகுதியில முழுமையா பேசணும். முப்பத்தி ரெண்டு நிமிஷம் நினைக்கிறேன். இருக்கக்கூடியவங்க அந்த தர்ஸை கேட்கணும். சரி.